அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Ifra channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு டேஸ்ட்டான நோம்பு கஞ்சி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 கப்பு பச்சரிசிக்கு 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு. ஸோ இதுதான் ரேஷியோ, இந்த அளவுல மாற்றிடாதீங்க. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா கெட்டியான பாலாக எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாவும் நீல வாக்கில் கீறி சேர்த்துருக்கேன். 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதை நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி, பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ ஈஸியாக செஞ்சிடலாம் உங்களுக்கு. ஸோ குக்கரில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க வாசனைக்காண்டி. சேர்த்துட்டு நல்லா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாவை சேர்த்துருங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், கிறிஸ்பி ஆகணுன்ற அவசியம் கிடையாது. வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வந்தாலே போதும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கணும். இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி வந்து நல்லா வந்து பழுத்த தக்காளியாக இருக்கணும். ஸோ அதை வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா, மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஸோ இந்த புதினா மல்லியோட ஃப்ளேவர் வந்து அதில் நல்லா இறங்கி வரும். நல்லா கஞ்சி வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி, பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு கப்பு எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரிசி வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். லைட்டாக மேஷ் பண்ணாலே நல்லா வந்து குழஞ்சிரும். ஸோ அதுக்காண்டி தான் இப்போ நார்மலாக வந்து நம்ம ஒரு கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி வைப்போம். ஸோ 4 கப்பு வைக்கும் போது சீக்கிரம் நல்லா வெந்துடும். அதே மாதிரி நல்லா குழஞ்சி வந்துடும். ஸோ அதுக்காண்டி தான் இப்போ வந்து நான் உப்பு ஆட் பண்ணலை. ஏன்னா நான் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தேங்காய் பால்லே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு 4 விசில் விட்டுறேன். ஸோ இப்போ வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்து வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இப்போ லைட்டாக நீங்கள் கரண்டியை வச்சு மேஷ் பண்ணாலே நல்லா வந்து மசிஞ்சு வந்துடும். ஸோ இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கஞ்சி எந்த அளவுக்கு தண்ணியாக தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் வீடியோஸ் இருக்குது. நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு டேஸ்டான அருமையான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.